திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
ஓய்வை தரச் செய்த நால்வர் போற்றாடிய துணையே.
திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது காரைக்கால் அம்மையார் பதினோராம் திருமுறை ஐந்து அற்புத திருவந்தாதி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் இருபத்தி ஐந்து பாடல்களை பாடிட்டோம். அதாவது எதில் ஆரம்பிக்கிறாங்களோ அதை கொண்டு வந்து கடைசியில் முடிப்பாங்க. அதுக்கு பேர் தான் அற்புத திருவந்தாதி. அந்தாதின்றது அந்தமும் ஆதியும், ஆரம்பிக்கிறதும் முடிக்கிறதும் ஒன்றா இருக்கும். பிறந்து மொழி பயின்று அப்படின்னு ஆரம்பித்தாங்க, கடைசியில் கொண்டு வந்து பிறந்துன்னு முடிப்பாங்க. இதை நடுவில் நம்ம இருபத்தி அஞ்சு பாடல்களை பாடிட்டோம். இப்போ மீதி இருக்கிறத கொஞ்சம் போதும் நம்ம பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அற்புத திருவந்தாதி காரைக்கால் அம்மையார் அருளியது. ஞான்ற குழல் சடைகள் பொன்வரை போல் மின்னுவன போன்ற கடைமிடற்றான் பொன்மார்பின் ஞான்றெங்கும் மிக்கு அயலே தோன்ற விளங்கி மிளிருமே அக்கு அயலே வைத்த அரவு. அரவம் ஒன்று ஆகத்து நீயந்து பூனேல் பரவி தொழுது இறந்தோம் பன்னால் முரண் அழிய ஒண்ணாதார் மூயெயிலும் ஓரம்பால் எய்தானே. பொன்னாரம் மற்றொன்று பூண் பூணாக ஒன்று புனைந்து ஒன்று பொங்கு அதலின் நானாக மேல் மிளிர நங்கு அமைத்து கோள் நாகம் பொன்முடி மேல் சூடுவதும் எல்லாம் பொறியிலியேற்கு என் முடிவது ஆக இவர் இவரை பொருள் உணர மாட்டாதார் எல்லாம் இவரை இகழ்வதே கண்டீர். இவர் தமது பூக்கோல மேனி பொடி பூசி என்பு அணிந்த பேய்கோலம் கண்டார் பிறர் பிறர் அறியாளாக பெருமையரும் தாமே பிறர் அறியும் பேர் உணர்வும் தாமே பிறருடைய என்பே அணிந்து இரவில் தீயாடும் எம்மானார் வன்பேயும் தாமும் மகிழ்ந்து மகிழ்ந்தி மட நெஞ்சே மானுடரில் நீயும் திகழ்ந்தி பெருஞ்சேமம் சேர்ந்தாய் இகழாதேயார் என்பே ஏனும் அணிந்து உழல்வார்க்கு ஆட்பட்ட பேரன்பே இன்னும் பெருக்கு பெருக்கொலியா செஞ்சடை மேல் பிள்ளை பிறையின் ஒரு கதிரே போந்து ஒழுகிற்று ஒக்கும் தெரியின் முதற்கண்ணான் முப்புறங்கள் அன்றெரித்தான் மூவா நுதற்கண்ணான் தன்மார்பின் நூல் நூலறிவு பேசி நுழைவிலாதார் திரிக நீலமணி மிடற்றான் நீர்மையே மேல் உவந்தது எக்கோலத்து எவ்வுருவாயத்தவங்கள் செய்வார்க்கும் அக்கோலத்து அவ்வுருவே ஆம் ஆமாறு அரியவே வல்வினைகள் அந்தரத்தே நாம் ஆளென்று ஏத்தார் நகர் மூன்றும் வேமாறு ஒரு கணையால் செற்றானை உள்ளத்தால் உள்ளி அருகு அணையாதரையடும் அடுங்கண்டாய் வெண்மதி என்று அஞ்சி இருள் போந்து இடங்கொண்டு இருக்கின்றது ஒக்கும் படங்கொள் அணிமிடற்ற பேழ்வாய் அறவசைத்தான் கோலமணி மிடற்றின் உள்ளமறு. இந்த பத்து பாடல்களை பாடியிருக்கோம். மீதியை நம்ம அப்புறம் பாடுவோம். இந்த பத்து பாடல்களையும் ரசித்து கேளுங்க.
பத்து பாடல் முப்பத்தி இதோட முப்பத்தஞ்சு பாட்டு.
ஒவ்வொரு பாடலும் அப்படி பாடியிருக்கிறாங்க.
பெருகொலிய செஞ்சடை மேல் பிள்ளை பிறையின் ஒரு கதிரே போந்து ஒழுகிற்று ஒக்கும் தெரியின் முதற்கண்ணான் முப்புறங்கள் அன்று எரித்தான் மூவா நுதற்கண்ணான் தன் மார்பின் நூல்.
தான்
நூல் அறிவு பேசி நுழைவிலாதார் திரிக நீல மணிமிடற்றன் நீர்மையே மேல் உவந்தது எக்கோலத்து எவ்வுருவாய் எத்தவங் செய்வார்க்கும் அக்கோலத்து அவ்வுருவே ஆம்.
செய்து
நீங்கள் எப்படியெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் நம்ம சிவபெருமான் நம்மளுக்கு காட்சி கொடுப்பாரு, நம்மளை ஆண்டு கொள்வார் அப்படின்றத அம்மா அழகாக சொல்கிறாங்க.
எப்படி எல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த காட்சி
அவங்க அழகே வடிவான அவங்க பேய் உருவம் வாங்கிக்கினாங்க.
உருவாக்கிறாங்க.
ஆனால் அப்பா எலும்பு மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு ஆமாறு அறியாவே வல்வினைகள் அந்தரத்தே நாம் ஆள் என்று ஏத்தார் நகர் மூன்றும் வேம் ஆறு ஒரு கணையால் செற்றானை உள்ளத்தால் உள்ளி அருகு அணையாதாரை அடும்.
சொல்லிட்டாங்க.
நம்ம அந்த சிவபெருமானை வேண்டி வணங்கல்னா நம்மளுடைய வினைகள்லாம் மேலே தான் இருக்குமா, அது நம்மளை வந்து பிடிச்சிக்கும் அப்படின்றாங்க. ஆகையினால சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க, சிவபெருமானை நினைங்க அப்படின்றாங்க. அடுங்கண்டாய் வெண்மதி என்று அஞ்சி இருள் போந்து இடங்கொண்டு இருக்கின்றது ஒக்கும் படங்கொள் அணிமிடற்று பேழ்வாய் அறவசைத்தான் கோல மணிமிடற்றின் உள்ள மறு.
இருக்கின்றது வாய் மணிமுற்று உள்ள
அழகான சிவபெருமான் கழுத்துலேயும் பாம்பு, எங்கே பார்த்தாலும் ஒரு பாம்பு வச்சிட்டு இருக்கிறார்.
இருக்கு.
அந்த படங்கொள் நாகம் அசையுது. அப்படியெல்லாம் இருக்கிற அந்த
சரி.
அணிமிடற்று பேழ்வாய் அறவசைத்தான கோல மணிமிடற்றின் உள்ள மறு.
கோல மணிமுற்று உள்ள மரம்
எல்லாரும் வணங்கி வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அருமையான இந்த அற்புத திருவந்தாதியை கொடுத்துருக்குறாங்க.
திருவந்தாதியில் இதோட செஞ்சு பாரு
அனைவரும் பாடி பாட முடியல கேளுங்க, கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க.
கேட்டு
இதில் ஒவ்வொன்றும் அப்படி ஒரு அருமையான பாடல்.
பெருங்க கரெக்டு.
அப்படியே படிக்க படிக்க சொல்லவே முடியல. அரவம் ஒன்று ஆகத்து நீ நயந்து பூனேல் பரவி தொழுது இறந்தோம் பன்னால் முரண் அழிய ஒன்னாதார் மூவெயிலும் ஓரம்பால் எய்தானே பொன் ஆரம் மற்றொன்று பூண். பூணாக ஒன்று புனைந்தது ஒன்று, பூணாக ஒன்று புனைந்து ஒன்று பொங்கு அதலின் நானாக மேல் மிளிர நன்கு அமைத்து கோள் நாகம் பொன் முடிமேல் சூடுவதும் எல்லாம் பொறியிலியேற்கு என் முடிவது ஆக இவர் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு ஏழு ஏற்கு
எல்லாம் படைச்சவர் இல்லையா, அவர் எதையும் ஒதுக்க மாட்டார்.
அவருக்கு அவருக்கு தான் படி
நீங்கள் எதெல்லாம் வேணான்றீங்களோ அதெல்லாம் என் கையில் கொடுங்க அப்படின்றார்.
அதெல்லாம் எனக்கு கொடுத்துரு, எனக்கு கொடுங்க.
நம்ம எல்லாம் நல்லதெல்லாம் அனுபவிக்கிறோம்.
ந கா இது கடைஞ்சாங்க, அமுதத்தை கடைஞ்சாங்க, நஞ்சு எடுத்துமே அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க.
காசியில் அது கொடுத்தாங்க.
ஊமத்தம்பூவு, சா வேண்டாத சாமந்தி பூவு, எதெல்லாம் வேணான்றீங்களோ அதெல்லாம் எனக்கு கொடுங்க, நல்லதெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்கன்றார்.
தீபு அதெல்லாம் அதெல்லாம் காசியில் கொடுக்குறேன்.
இது போல் ஒரு தெய்வம் நம்மளுக்கு கிடைக்குமா?
கிடைக்கா
படைச்சவன் எப்படியெல்லாம் பாருங்க, நீ வேணான்றதெல்லாம் எனக்கு கொடுறா, நான் வச்சுக்கிறேன், நீங்கள் நல்லா இருந்தால் போதும்னு கொடுக்குறாரே.
கொடுன்றாரு. இருந்தால் போதுன்றாரு.
நம்மளை படைச்சி காத்து அழிச்சி அருளக்கூடியவர் எப்படியெல்லாம் இருக்கார் பார்த்தீங்களா? அவர்கிட்ட என்ன இல்லை, எல்லாம் இருந்தும் நாம் என்ன பண்ணுறோம்? அவருக்கு எவ்வளோ வெறுப்பாக நடந்துக்கிறோம் பார்த்தியா? நம்மளை படைச்சி எல்லாம் கொடுத்து நம்ம ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்னு அனுபவிக்கிறோம். ஆனால் அவர் நமக்கு எதெல்லாம் வேணான்னு தள்ளுறோமோ அதையெல்லாம் அவர் சந்தோஷமாக வச்சுக்கின்னு ஏன் எப்பயுமே நல்ல நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க, நல்ல செல்வத்தில் இருக்கிறவங்க அந்த செல்வ செழிப்பை காட்ட மாட்டாங்க.
வேணான்றமோ எல்லாத்தையும் வச்சு சுடுகாட்டில் இருக்காரு.
அவ்வளோ தன்னடக்கத்தோடு இருப்பாங்க. அவங்க தான் நல்ல மனிதர். ஒரு நாலு காசுக்கே நாலு ஆட்டம் போடுவாங்க. அந்த மாதிரி நாம் என்ன பண்ணுறோம், சிவபெருமான்கிட்ட வேண்டாததெல்லாம் கொடுத்துப்புட்டு வேண்டினதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு மினுக்கு மினுக்குன்னு மினுக்கிறோம். இதுதான் நம்மளுடைய இயல்பு, படைச்சவனுடைய இயல்பு. அது அவருக்கு பெருந்தன்மை, நம்மளுக்கு மிக மிக சின்ன புத்தி. என்ன பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் படித்தாலாவது நம்மளுக்கு கொஞ்சம் அறிவு தெரியும். இதை அனைவரும் கேட்டு இன்புறுங்க.
தெளிவு
காரைக்கால் அம்மையார் திருவடிகளே போற்றி போற்றி.
நம்மையா திருவடிகளே போற்றி நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். இது வரைக்கும் நம்ம முப்பத்தி ஐந்து பாடல்களை முடிச்சிருக்கோம்.
மூச்சு இருக்கும்.
மீதியை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.
நூற்றி ஒரு பாடல் மொத்தம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.